indian2 எப்படி வரும், ஏதா வரும் அப்படின்ற ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அது காரணம் என்னென்னா, indian2 update கொடுத்ததுலேருந்து அந்த அப்டேட் மேலே பெரிய ஒரு வசீகரம் இல்லை, அந்த அப்டேட் பெரிய ரீச் ஆகலை. இந்தியனே அவ்வளோ சூப்பராக இருந்தது, indian2 என்னையா அப்படின்ட்டு இந்த டெலிஃபோன் மணி போல் அந்த பாட்டு இன்றைக்கி கேட்டாலும் வந்து காதில் வந்து ரீங்காரமிட்டு தொலைச்சி எடுக்குது. ஆனால் அனிருத் வந்து தாத்தா வராருன்னு ஒரு பாட்டை போட்டு அது கேலி பாடலாக மாறிவிட்டுச்சு அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அந்த ட்ரெய்லர் கூட ஒரு மாதிரி என்ன சொல்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த 2K கிட்ஸுக்கெலாம் வந்து ஒரு பிடித்தமான ஒரு ட்ரெய்லராக இல்லை. குறிப்பாக இந்த படத்தின் மீது இந்த குழுவுக்கே, யார் indian2 குழுக்கு பெரிய ஆர்வமெலாம் இல்லை அப்படின்ற மாதிரியான முதல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சத்யம் தேட்டரில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அந்த ப்ரெஸ் மீட்டு கமல் வர மறுத்துட்டாருன்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணதாங்கன்னு சொன்னார். கமல் வர மறுக்கலை, அவருக்கு அன்றைக்கி ஏதோ உடம்பு சரியில்லையே வெளியூர்லேயே இருந்திருக்காரு. அதன் பிறகு அது வந்து ஃபோரம் ஹாலில் ஒரு பத்திரிகையாளருக்கு சிறப்பாக அன்றைக்கி ஈவினிங் வந்து indian2 உடைய ட்ரெய்லர் லான்ச் ஆக போகுதுன்னா காலையிலேயே அவங்களுக்கு ஐமேக்ஸில் வந்து போட்டு காமிச்சு அன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு காரசாரமான கேள்விகள்லாம் சங்கரிடமும் கமலஹாசனிடமும் கேட்டு அதுக்கெல்லாம் ஒன்றும் சலிக்காமல் பதில் சொன்னாங்க. ஏன் எங்களுக்கு தண்ணி கொடுக்கலன்னு ஒருத்தர் கேட்டார். வந்து இல்லை கேட்க வேண்டிய இதுவாக வந்து ப்ரெஸ் மீட்டுக்கு ட்ரெய்லர் இதுக்கு வந்துருக்கீங்க, ப்ரெஸ் மீட் வந்துக்கிறீங்க, அது கமலஹாசன் கிட்ட கேள்வி கேட்க வந்து ஏங்க எனக்கு வந்து எங்களுக்கு வந்து சரியாக தண்ணி கொடுக்கல குடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்ட இதெல்லாம் உண்டு. அப்படி மாறி போச்சு இன்றைக்கி மீடியாக்களுடைய நிலைமை ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை, ஹைதராபாத், மலேசியா, குறிப்பாக மலேசியாவுக்கு ப்ரொமோஷனுக்கு போன கமலஹாசனை அந்நாட்டு பிரதமர் அவர் வந்து அரை மணி நேரம் அவருடைய நேரத்தை ஒதுக்கி கமல் கூட இருந்ததை வந்து எக்ஸ் வலைதளத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக நெகிழ்ச்சியாக Tamil Cinema வின் மிகப்பெரிய ஆளுமை, சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கார் வந்து. அதெல்லாம் பெருமை தான். ஏன்னா உலகம் முழுக்க வந்து கமலுக்கான ஒரு பெரிய ஒரு ரசிகர் கூட்டம், அங்கீகாரம், இதனால் தான் உலகநாயகன்ற ஒரு பேர். ஆனால் இந்த படம் வந்து ஆரம்பித்த தொடக்கத்தில் ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து அது வேறு ஒரு ப்ரொடியூசராக இருந்து ஒரு உயிர் பலி ஏற்பட்டு அப்புறமா வந்து மறுபடியும் நின்று போய் அப்புறம் தொடங்கி அப்புறமா வந்து ரெட் ஜெயிண்டும் லைக்காவும் உள்ளே வந்து இந்த படம் வருமா வராதான்ற ரேஞ்சில் வந்து ஓகே இப்போ ரிலீஸ் டேட்டாக அறிவிச்சாச்சு. இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. இந்தியனே ரைட் ஓகேயா, இது என்ன வந்து 102 103 வயது கமலஹாசனை எப்படியெல்லாம் ஏற்றுப்பாங்க, இது எந்த அளவு கனெக்ட் ஆகுன்னு. அப்புறம் இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, கமலும் சங்கரும் வந்து வெறும் ட்ரெய்லர் கொடுத்து ஏமாத்துறாங்க, உள்ளே வந்து படத்துக்குள்ளே ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆள் கிடையாது வந்து, அவரும் பிரம்மாண்ட இயக்குனர், இவரும் உலகநாயகன், அந்த ஆடியன்ஸ் பல்ஸ்லாம் தெரியாமலாம் இருக்காது, இவ்வளோ கோடி இந்த படத்துக்காக செலவு பண்ணியிருக்காங்கன்னும்போது இவங்க சும்மா வந்து அதை வந்து அப்படி ஏமாற்ற பார்க்குறாங்க. நீங்கள் முழு படமாக பார்க்கும்போது தெரியும். இல்லைனா வந்து இந்த அளவுக்குலாம் போய் இறங்கி போய் ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த indian2க்கு வந்து 3 யூனிட்டாக பிரித்து ஒரு யூனிட் சங்கரும், இன்னொரு யூனிட் வந்து ஈரம் அறிவழகன், இன்னொரு யூனிட் வந்து வசந்தபாலன், அப்படி 3 யூனிட்டாக பிரித்து இயக்குன இதுவெல்லாம் உண்டு. இப்போ ஒட்டு மொத்தமாக வந்தாச்சு. திரும்பவும் என்னென்னா இந்த ட்ரெய்லர் மேலே வந்து அனிருத் வந்து என்னையா ரகுமானியாக கொடுத்துருக்கலாம் போல, அனிருத் வந்து ஏமாற்றிட்டாருன்னு. சரி, படத்தில் அவர் என்ன சம்பவம் பண்ணுறாரு, ஒருவேளை அவரும் வந்து சும்மா வந்து சுகர் கோட்டட் மாதிரி அல்லது வேறு எதுவாவது இது காமிச்சு ஏமாத்துறாருன்னு தெரியல. இன்னொரு விஷயம் இப்போ சமீபமாக ஓடிக்கிறது என்னென்னா, சங்கருக்கும் கமலஹாசனுக்குமே ஒரு நீண்ட பனிப்போர் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு தெரியல. மேபி வந்து நீங்கள் சங்கர் வந்து இந்தியன் படம் எடுக்கும் பொழுதே ஆரம்பத்தில் அந்த பழைய இந்தியன் எடுக்கும் பொழுதே 96வது வருஷம் அப்போ எடுக்கும் பொழுது கமலுக்கும் சங்கருக்கும் வந்து ஒரு முரண் ஏற்பட்டது உண்மை. எடுக்கும் பொழுது அது இருக்கும். ரெண்டு அறிவாளிகள், ரெண்டு திறமைசாலிகள் வந்து ஒரு இடத்துல ஒரு பணியாற்றும் போது அந்த முரண் ஏற்படுறது உண்டு. சங்கர் ஒரு சீன் சொல்லி அதை வேறு மாதிரி மாற்ற சொல்கிறாரு KamalHaasan. அது சங்கர் ஒத்துக்க மாட்டேன்றாருன்னு இடையில் மறைந்த எழுத்தாளர் சுஜாதா கூப்பிட்டு, கமலஹாசனுக்கே கூப்பிட்டு, சங்கர் கூட சொல்ல KamalHaasan கூப்பிட்டு, இந்த பையன் கெட்டிக்காரன், நீ அதனால் வந்து ஒர்க் பண்ணு, நீ சாதாரண ஆள் கிடையாது, அதனால் ஒர்க் பண்ணுங்க, நீங்கள் எதுவும் முரண்பட வேண்டாம், படம் நல்லா வரும், நான் கதை கேட்டேன், நான் வந்து பேக்ரவுண்டாக நான் இருக்கிறேன் அப்படின்னு எழுத்தாளர் சுஜாதா சொன்ன பிறகு அப்புறம் சங்கருடைய ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பித்த பிறகு அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இந்தியன் 2வுக்கு இவ்வளோ காலம் இந்த 4 வருடம் வந்து ரெண்டு பேருமே கமலாகட்டும் சங்கராகட்டும் அதை தூக்கி கொண்டாடிக்கிட்டு வராங்க, தூக்கி அப்படி நிறுத்திக்கிட்டு வராங்க. அப்படின்போது அந்த முரண்பாடு எங்கேயாவது ஒரு இடத்துல தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா வந்து. ஆனாலும் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு புகைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து. அது எந்த மாதிரியான புகைச்சல் வந்து ஒரு கமல் சொல்லி அதை சங்கர் சரியாக எடுக்கலையா, இல்லை சங்கர் சரியாக எடுத்தது வந்து கமலுக்கு பிடிக்கலையா அப்படின்னு தெரியல. இதுக்கு ஒரு பழைய சம்பவம் ஒன்று இருக்குது. இயக்குனரும் பத்திரிகையாளருமான ராசி அழகப்பன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது ஒரு சம்பவத்தை சொன்னார். வந்து அபூர்வ சகோதரர்கள் படம், அபூர்வ சகோதரர்கள் படத்தில் ஒரு காட்சி ஒன்று எடுக்கிறாங்க. அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கு வந்து டைரக்டர் சிங்கீதம் சீனிவாசராவ், சிங்கீதம் சீனிவாசராவ் KamalHaasan ரெண்டு பேரும் சேர்ந்தால் அந்த படம் வந்து வேறு விதமாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள் எடுத்திருக்காங்க. பொதுவாகவே ஒரு குற்றச்சாட்டு உண்டு, சிங்கீதம் சீனிவாசராவுக்கு வந்து தாய்மொழி தெலுங்கு, அவருக்கு தமிழ் தெரியாது. அதனால் வந்து கமல் சொல்கிறதெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டு படம் எடுக்கிறாரு, அவர் கமலுக்கு ஏற்ற டைரக்டரு, வெறும் ஆக்ஷன் கட் சொல்கிறது மட்டும்தான் வந்து சிங்கீதம் சீனிவாசன், மீதி எல்லாமே கமல் தான் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காருன்ற ஒரு தொடர்ச்சியான ஒரு விமர்சனமும் ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. இதுக்கு அவர் வந்து ராசி அழகப்பன்கிட்ட பேசியிருக்கும்போது ஒரு சம்பவத்தை சொன்னார். அபூர்வ சகோதரர்கள் படம், அந்த படத்தில் ஒரு காட்சி, கமலஹாசனை போலீஸ் வந்து துரத்திக்கிட்டு வரும். இந்த கமலை மெக்கானிக் இருக்கார், கார் மெக்கானிக், அந்த கமலை துரத்திக்கிட்டு வரும்பொழுது ஒரு கட்டத்தில் வந்து போலீஸ் வந்து பிடிச்சிடும். பிடிச்சோடனே அது ஒரு மார்க்கெட் ஏரியா. அந்த மார்க்கெட் ஏரியாவில் ஸ்ரீவித்யா வந்து இருப்பாங்க. ஸ்ரீவித்யா யாருன்னா கமலுக்கு அம்மா. கதைப்படி ஆடியன்ஸுக்கு அது தெரியும், கமலுக்கு தெரியாது. டக்குன்னு என்ன பண்ணார் கமல், போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ஸ்ரீவித்யா கழுத்தில் வந்து ஒரு கத்தி வைப்பார். கத்தி வச்சு கிட்ட வந்தீங்கன்னா அந்த அம்மாவை வந்து கொன்னுடுவான் போது ஸ்ரீவித்யா அப்படி பார்த்த உடனே அப்படியே அச்சு அசல் நம் கணவர் மாதிரியே இருக்காரு இந்த பையன் அப்படின்னு மிரண்டு போயிடுவாங்க. ஒரு நிமிஷம் ஆடி போயிடுவாங்க. வந்து கதை உங்களுக்கு தெரியும் வந்து அவங்களுடைய கணவர் போலீஸ் ஆஃபீஸரை கொண்டுடுவாங்க. அதில் ரெட்டை குழந்தை, அந்த ரெட்டை குழந்தையில் ஒரு குழந்தை வந்து மனோரமா கிட்ட போயிடும், ஒரு குழந்தை வந்து இவங்க எடுத்து வளர்ப்பாங்க. அதுதான் அப்பு குள்ளக்கமல். அந்த மனோரமா கிட்ட போன குழந்தை தான் மெக்கானிக், கார் மெக்கானிக்காக மாறி இருப்பார். அவர் தான் வந்து கழுத்தில் கத்தி வைப்பார். கத்தி வச்ச உடனே தன்னுடைய கணவர் மாதிரியான சாயல் இருக்குது, தன்னுடைய இன்னொரு மகனோ அப்படின்ற அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாத ஒரு கட்டம். இதுதான் அன்றைக்கி எடுக்க போகிற காட்சி. அந்த காட்சிக்கு வந்து ஒரு ரிஹர்சல் பார்த்தாச்சு, ஒத்திகை பார்த்தாச்சு, பார்த்தெல்லாம் முடிச்சாச்சு. முடித்த உடனே இந்த இடத்துல வந்து எமோஷனல் காட்சி. இதுதான் வந்து அந்த படத்தில் இருக்கிற ஒரே ஒரு சென்டிமெண்ட் காட்சி. கிரேசி மோகன் கிட்ட வசனம் எழுத சொல்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 17 பக்கத்துக்கு வசனம் எழுதிட்டாராம். அம்மா சென்டிமெண்ட்டு, KamalHaasan இதெல்லாம் சேர்த்து 17 பக்கம் எழுதியாச்சு. ஓகே, எல்லா ரிஹர்சல்லாம் பார்த்து முடிச்சு வந்து உக்காந்தாச்சு. உட்காந்தோடனே சிங்கீதம் சீனிவாசர் அப்படி கொஞ்ச நேரம் கம்முனே இருந்தாராம். வந்து சார் ஓகே சார் டேக் போகலாமா அப்படின்னு KamalHaasan கேட்டப்போ அவர் தெலுங்கில் வந்து ஒரு நிமிஷம் கமல் அப்படின்னுக்கிறாரு. என்னென்னா, இப்போ போலீஸ் வந்து துரத்தின்னு வராங்க. அவர் வந்து நேராக ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே வராரு. அம்மா கழுத்தில் கத்தி வைக்கிறாரு. ஆடியன்ஸுக்கு கமலுடைய அம்மான்னு தெரியும், மற்றபடி கமலுக்கு தெரியாது. ஸ்ரீவித்யாவுக்கும் இவர் கணவர் உருவத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து அச்சியா செலப்படியாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இந்த இடத்துல நீங்கள் 17 பக்கம் டயலாக் அப்படின்னா குறைஞ்சது 8 நிமிஷமாவது பேசணும். 8 நிமிடமாவது பேசணும். அப்போ 8 நிமிஷம் வரைக்கும் அது ஒரு போலீஸை வந்து ஏமாற்ற முடியாது. போலீஸ் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஆமாம், நீங்கள் ஒரு 8 நிமிஷம் டயலாக் பேசுகிற வரைக்கும் அவர் என்ன காத்துக்கிட்டா இருப்பாங்க. அதனால் அதிகப்படியாக ஒரு 30 வினாடியிலிருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த வசனத்தை பேசி முடிச்சிடணும் அப்படின்னா கமலுக்கு ஒரு நிமிஷம் ஷாக்காகி போச்சா, என்ன அது ரிஹர்சல்லாம் பார்த்தாச்சு, கரெக்டாக வருது, எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு, டயலாகும் வந்து கிரேசி மோகன் வந்து உருக உருக எழுதி முடிச்சிட்டாரு, இந்த நேரம் இப்படி சொல்கிறாரு, இவர் சொல்கிறது தான் நியாயம்தான் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணுறாரு. அப்புறம் மறுபடியும் சிங்கீதம் சீனிவாசராகவே சொல்கிறாராம், நீங்கள் மறுபடியும் அந்த சீனை வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு ஒரு கழுத்தில் கத்தி வைக்கிறீங்கன்னா 30 வினாடியிலிருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் தான் உங்களால் இருக்க முடியும். அதுக்குள்ளே ஏதாவது சொல்லி ஏமாற்றி மறுபடியும் தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்னு ஓகே சார் ரைட் அப்படின்ட்டார். அப்படியே அந்த 17 பக்கத்தை அப்படியே அரை பக்கமாக சுருக்கி ஒரு டைலாக்கு அந்த காட்சி எடுக்கப்பட்டது. அந்த காட்சி தியேட்டரில் பெரிய கிளாப்ஸ், அது பெரிய கிளாப்ஸ் அடித்தாங்க வந்து அந்த காட்சிக்கு வந்து. இதுதான் KamalHaasan, இதுதான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. வந்து KamalHaasan இதுதான். இங்கே வந்து எங்கே முரண்படணுமோ அங்கே முரண்பட்டாகணும், எங்கே ஒத்து போகணுமோ அங்கே ஒத்து போகணும். அதுதான் ஆகச்சிறந்த கலைஞன் வந்து. இல்லைன்னா வந்து இவ்வளோ சிங்கீத சீனிவாசராவும் KamalHaasanும் இவ்வளோ படங்கள் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்களா வந்து. அதுதான் அவர்கிட்டயும் விஷயம் இருக்குதுன்ற மாதிரியான விஷயம் இருக்குது. விஷயம் இருக்க வச்சு தான் என்னென்னா, முதல்ல நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்கிட்டயோ ஒரு பெரிய ஆள்கிட்ட நீங்கள் வேலை செய்யும்போது அவங்க சொல்வதை நீங்கள் முதல்ல கேட்டுக்கணும். எதிர்த்து வந்து சொல்லக்கூடாது, அது மறுப்பு சொல்லக்கூடாது, சொல்வதை கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டு அதன் பிறகு இதில் உள்ள சாதக பாதகங்களை நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அதை புரிந்துக்குவாங்க. இதுதான் நிஜமான KamalHaasan. இந்த தான் எனக்கு சிங்கீதம் சீனிவாசராவ் KamalHaasan இல்லையா, இந்த இடத்துல தான் KamalHaasan சங்கரை நான் வந்து பார்க்குறேன். மேபி அப்படி தான் நடந்திருக்கும். வந்து ரெண்டு கலைஞர்கள் கிட்டத்தட்ட 4 வருட படம் வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ பெரிய படமாக வந்திருக்குது. வந்து சேனாபதி என்ன செய்ய போகிறார், சேனாபதி தான் வந்து ஒரு மெயின் ஹீரோ.
ரெண்டு ஆகச்சிறந்த கலைஞர்கள் உள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்சு ஒரு வதந்தியாக தான் இருக்கும். இது முற்றிலும் உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது ஏதாவது வடிவத்தில் வந்து வெளிப்பட்டிருக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அதனுடைய வெற்றி அதற்கு வந்து ஒரு சாட்சியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நன்றி.